பாதுகாப்பு வலயமாகிறதா யாழ் மோட்டார் போக்குவரத்து திணைக்களம்? அரச உத்தியோகத்தர்கள் மீது வைக்கப்படுகின்ற பாதுகாப்பு உத்தியோகத்தரின் அனுமதியை பெற்ற பின் தான் உள்ளே செல்ல வேண்டிய நிலை காணப்படுகிறது. மறிக்கப்படுகின மறிக்கப்பட்டு என்னத்துக்கு வந்தது இருக்கைக்குள்ள அங்கத்த உத்தியோகத்தர்கள் மத்தியான சாப்பாட்டு அனுமதிக்கப்பட்ட பின்னர் அவர்களுக்கு தேவையான சேவை. வணக்கம் உறவுகளே, இன்றைய யாழ்ப்பாணத்தில கட்டவிழ்த்து விடப்படுகின்ற சில கேவலங்கெட்ட ஊடகங்களின் தான் சம்பவம் ஒன்றைத்தான் நான் உங்களுக்கு சொல்ல வருகிறேன். அரச உத்தியோகத்தர்கள் மீது வைக்கப்படுகின்ற வீண் விவாதங்கள் தொடர்பாகவும் இந்த காணொலியை நான் முன்வைக்க பார்க்கிறேன். என்னண்டா இது உண்மையா நான் ஒரு பக்க சார்பானதாக நான் செயற்படவில்லை. உண்மையா அங்க என்ன நடந்ததுன்றதையும் நான் ஒரு வீடியோ தொகுப்பாக செய்கிறேன். நான் போய் அதை செக் பண்ணி பார்த்துட்டு உண்மையா என்ன நடந்ததுன்றதை வச்சுக்கொண்டு தான் இந்த காணொலி தொகுப்பை செய்கிறேன். பெரிய ஒரு ஊடகம் டிபிசி என்ற ஒரு ஊடகம், அந்த டிபிசி ஊடகம் சொன்ன வழங்கி இருக்கு எப்படி என்றால், உயர் பாதுகாப்பு வலயமாகிறதா யாழ் மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் ரெண்டு நாளைக்கு முன்ன இது அதிகமாக பயிரப்படுகின்றது இந்த சமூக வலைதளங்கள்ல. அதுல சொல்லி இருக்கணும், யாழ்ப்பாண மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் அலுவலகத்தின் வாயிலானது உயர் பாதுகாப்பு வலயம் போன்று மூடப்பட்ட நிலையில் காணப்படுகிறதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனால் உள்ளே வருவோர் செல்ல வேண்டுமாக இருந்தால் பாதுகாப்பு உத்தியோகத்தரின் அனுமதியை பெற்ற பின் தான் உள்ளே செல்ல வேண்டிய நிலை காணப்படுகின்றது. சும்மா வெப்பம். இப்ப அந்த ஊடகத்துக்கு நான் சும்மா இருக்கா போறேன் என்றால் கட்டட வளாகத்துக்குள்ள நுழைவதற்கான அனுமதியினை பாதுகாப்பு உத்தியோகத்தர் தான் வழங்க வேண்டும் என்றதை வச்சுக்கொள்வோம். அப்படி என்ன நான் அதை மீறி செயற்படுறது என்ற குற்றம். சரி, இங்க பொது நிர்வாகம் தான், பொது அரச கட்டிடத்துக்குள்ள இப்படி ஒரு கட்டுப்பாடு தேவையா என்ற கேள்வியையும் நாங்கள் உட்படுத்த. தாறுமாறாக எழுதுகிற சில ஊடகங்களின் விஷமத்தனங்களை நம்பி எங்கண்ட மக்கள், யாழ்ப்பாணத்து மக்கள் அடிப்படை பிரச்சனைகளை விட்டுட்டு தேவையில்லா பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்கிறத நாங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இப்ப பார்த்தோம்னா இந்த மோட்டார் போக்குவரத்து தொடர்பாக வைக்கப்பட்ட இந்த விசனம் தொடர்பாகவும் நான் நேரில் சென்று காணொலி தொகுப்பொன்றையும் பதிவிட்டிருக்கிறேன். வாங்க இந்த வீடியோக்குள்ள போவோம். அங்க என்ன நடக்குதுன்னு முதலாவது பார்ப்போம். அங்க மறிக்கப்படுறதுன்றது உண்மைதான். அங்க மறிக்கப்படுகினம், மறிக்கப்பட்டு என்னத்துக்கு வந்தது, ஏன் வந்தது, அப்பாயின்மெண்ட்டை வச்சிருக்கணுமா, அது சரியாக வைக்கப்பட்டிருக்கிறதா என்றதை பார்த்து உள்ளே அனுமதிக்கப்படுகிறார்கள். உள்ளே அனுமதிக்கப்பட்ட பின்னர் அவர்களுக்கு தேவையான சேவைகள் வழங்கப்படுகிறது. அங்க குறிப்பாக ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட அஞ்சூறு தொடக்கம் ஆயிரம் வரையிலான நபர்கள் அங்க புழங்குகிறார்கள். மோட்டார் வாகன திணைக்களத்துல புத்தகத்துக்கு வரினமப்பா, புத்தகம் வண்டேல ஆன்சர் பண்ணப்படுகிறது, லைசன்ஸை ரினியூ பண்ண வருகினம், அது தொடர்பாக மேலதிக கேள்விகள் எழுப்ப வருகினம், மெடிக்கலுக்கு வருகினம். இப்படி கன வகையில வர்ற ஆட்களை ஏதோ ஒரு பொறிமுறையில அங்க கட்டுப்படுத்துறதுக்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகிறது. அப்ப இவ்வளவு ஊடக அக்கறை இருந்த நீங்கள் யாழ்ப்பாண மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்துக்கு போறண்டா என்ன செய்ய வேணும் என்ற ஒரு ஷெடியூலை போட்டிருக்கலாம். அங்க பின்பற்றப்படுகின்ற நடைமுறைகளை போட்டிருக்கலாம். அந்த போன் நம்பரை பதிஞ்சிருக்கலாம். இப்படித்தான் புக் பண்ண வேணும் என்றதை போட்டிருக்கலாம். புக் பண்ணினா பிறகு என்ன செய்ய வேணும் என்ற ஒரு தெளிவுபடுத்தலை மேற்கொண்டிருக்கலாம். சும்மா ஒரு நடுநிலையான கருத்துக்கள் இல்லாமல் லைக்குக்கும் ஷேருக்கும் நீங்கள் கதைச்சு ஒரு வீடியோவை போடுறதோ அல்லது ஒரு நியூஸை போடுறதோ அப்படியான நியூஸ் சேனல்களை தயவு செய்து ஃபாலோ பண்ணாதீங்க. உண்மையில அங்க சில நேரங்கள்ல பிஸியா இருக்கல அங்கத்த உத்தியோகத்தர்கள் மத்தியான சாப்பாட்டை பின்னர மூன்று மணிக்கு பிறகுதான் சாப்பிடக்கூடியதாக இருக்கு. சரியான அடையாளப்படுத்தலோட நியூஸை வழங்கணும்ன்றதுக்காக நான் சென்று இந்த வீடியோவை பிடிச்சேன்னா அங்க என்ன நடக்குது? உண்மையாகவே காவலாளி உத்தியோகத்தர் மறிக்கிறார், பின்னர் அனுமதிக்கப்படுகின்றார், அனுமதிக்கப்பட்ட பின்னர் எங்க செல்ல வேணும் என்று வழிகாட்டப்படுகின்றது. ஒரு சேவைகளை முடிச்சு கொண்டு எங்களால் வரக்கூடிய மாதிரி தான் இருந்தது. ஆனா இந்த நியூஸை பார்த்தோம் என்றால் சாதாரணமாக அரச உத்தியோகத்தர்கள் ஒருவர் மீது குற்றச்சாட்டு என்பது சரியாக இருந்தால் ஏற்றுக்கொள்வார். மக்களுக்கு சேவை சேவைகளை வழங்கவில்லை என்றால் அதை ஏற்றுக்கொண்டு அவர்கள் மீதான விசனத்தை வைக்கலாம். ஆனா நீங்க தேவையில்லாத விசனங்களை வச்சு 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 ஒரு அரச கட்டமைப்புக்குள்ளேயே நீங்கள் தேவையில்லா மாற்றத்தை ஏற்படுத்துகிறீர்கள். முதலாவது அங்க என்ன நடக்குது, எது நடக்குதுன்ற ஒரு விழிப்புணர்வை கொடுங்க. அவ்வளவு பெரிய ஊடகமா தானே செயற்படுகிறீர்கள். இங்கிலீஷ் வின் சொல்லி ஒரு மீடியா இவர் ரெண்டு பேரும் தான் அந்த பிரச்சனையை கிண்டி விட்டுருக்கீங்க. அந்த கிண்டி விட்டது மூலப்பொருள் இல்லாத ஒரு நியூஸ். என்ன நடக்குது எது நடக்குதுன்றது இல்லாம ஒரு மூல கருத்து இல்லாம சும்மா யாரும் மூல கட்டதுகள் எழுதி போட்டு போட்டிருக்காரு இந்த நியூஸ். இது இன்றைக்கு மீடியா எல்லாம் ஸ்ப்ரெட் பண்ணப்பட்டு இவங்க இப்படித்தான் அவங்க அப்படித்தான் அந்த மனை இந்த மனை எல்லாம் அந்த நியூஸ் கீழே போய் கொண்டிருக்கு. அவர்கள் பிளவிட்டு இருந்தா சரியான ஆதாரத்தோட பிழைய கொண்டு வரணும். இதோட இந்த காணொலியை முடிக்கிறேன். இந்த காணொலியின் கடைசி நிமிடத்துல நான் கூற வேண்டிய ஒரு கடப்பாடுல இருக்கிறேன். இந்த பதிவில் கூறப்பட்ட அரசாங்க உத்தியோகத்தர்களின் சேவை பற்றி விமர்சனமானது இந்த சேவையை வழங்குவதில் இந்த அரசாங்க உத்தியோகத்தர்களின் சேவை திறம்பட இருக்கிறதுன்றதை தான் நான் இங்கே சுட்டி காட்டினான். மற்ற ஏனைய சேவைகளில் குறை இருக்கிறன்றது உண்மையிலே ஏற்றுக்கொள்ளக்கூடியதுதான். அந்த குறைகளை உரிய முறைகளில் சுட்டி காட்டுகின்ற பட்சத்தில் அதை நாங்கள் திருத்திக் கொள்ளலாம் என்றதுல எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லை. இந்த இதோட இந்த காணொலியை முடிக்கிறேன்.